நான் எங்க போனாலும் என்கிட்ட கேட்கப்படுற பொதுவான கேள்வி, என் சக்சஸ்க்கு என்ன காரணம்? It's actually very simple. வாழ்க்கையில ஒரே ஒரு ஐடியாவை எடுத்துக்கோங்க. அந்த ஐடியாவையே உங்க வாழ்க்கையாக்கிக்கோங்க. Think about it. All the very best. Jai Hind.
ஒரு சிந்தனை. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இப்போ கொஞ்சம் முன்னாடி இந்த வீடியோண்ட ஆரம்பத்தில் தனி ஒருவன் படத்தில் வர ஒரு சீனில் ஆக்டர் அரவிந்தசாமியோடைய அந்த கட்டிங்கை நான் உங்களுக்கு போட்டேன். அது சம்மந்தமாக நான் இன்றைக்கி பேசலான் இருக்கேன். வாழ்க்கையில் ஒரு ஐடியாவை எடுக்கணும், அப்புறம் அந்த ஐடியாவையே வாழ்க்கையாக மாற்றணும். இது ஒரு சாதாரணமாக 2 வரியில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் இவ்வளோ ஆழமான கருத்துன்றதை செய்தவர்களுக்கும் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் புரியும். அது என்னது? ஒரே ஒரு ஐடியாவை எடுக்கணும்னா அப்போ வாழ்க்கையில் நிறைய ஐடியா வருமே. அடிக்கடி நீங்கள் ஐடியா மாற்றிக்கிட்டு இருந்தால் அது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு மரம் வளரணும்னா என்ன வேணும்? ஒரு விதையை ஒரு நல்ல நிலத்தை பண்படுத்தி அந்த இடத்துல அதை நட்டு பசலை போட்டு தண்ணி ஊற்றி பாதுகாத்தா வளர்த்தா அந்த மரம் வளர்ந்துடும். ஆனால் தினத்துக்கும் ஒவ்வொரு இடமா அந்த விதையை தூக்கி தூக்கி நட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த மரம் வளரவே வளராது. இதுதான் நல்லா புரிஞ்சுதா உங்களுக்கு? அதே மட்டும் இல்லை, அந்த ஐடியாவுக்கு பின்னாடி நிறைய தியாகங்கள், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும்ன்ற எண்ணம், அந்த ஐடியாவை தினமும் நினைக்கணும். இந்த 3 விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. என்ன தியாகத்துக்குள்ளே என்ன வரும்? நேரத்தை தியாகம் பண்ணணும், சாப்பாட்டை தியாகம் பண்ணணும், இல்லையா? சில முக்கியமான இடங்களுக்கு அந்த டைமில் போக முடியாமல் கூட போகும். ஏன்னா அந்த ஐடியாவை சக்ஸஸ் பண்ணணும்னா அதுக்காக நம்ம டெடிகேட் பண்ணணும். இதில் தியாகத்தின் பக்கம் இருக்குது. ஆரம்பத்தில் நம்ம செய்கிற முயற்சி பெரிய பலன் தராமல் கூட இருக்கலாம், சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் பலன் தராமல் கூட போகலாம். ஆனால் நிறைய பேர் இது வீண் முயற்சி என்று நம்மளை ஓரங்கட்டுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாங்கிக்கணும். இது ஒரு வீண் முயற்சி. ஆனால் எப்போ நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணுறீங்களோ அன்றைக்கி அதை விடாமுயற்சி இவரால் தான் முடியும்ன்றதை உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போது இதுக்கெல்லாம் உதாரணமாக எப்படி சொல்கிறது? இப்போ சில பேர் பாருங்கள், மிமிக்ரி பண்ணுறாங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். வெறும் வாயால் மட்டுமே வச்சுக்கிட்டு சவுண்டு போடுறது. ஒருத்தர் வந்து பீட் போடுறார், சவுண்டெல்லாம் பீட்ஸ்ன்னா தாளக்கட்டு, அதெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமான சவுண்ட். ஆரம்பத்தில் நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருத்தர் அன்றைக்கி பார்த்தேன், ஒரு ரீல் பார்த்தேன், வாயில் விசில், நம்ம சாதாரணமாக விசில் அடிப்போம் இல்லையா, அதை வச்சு பலவிதமான ஃப்ளூட்ஸுன்ற சவுண்ட் எடுத்திருக்கார். ஆரம்பத்தில் அவர் ஊதிட்டு இருக்கும் பொழுது என்ன சொல்லியிருப்பாங்க, அவங்க வீட்டுக்காரங்களே அம்மாவோ அல்லது வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களேன்னு சொல்லுவாங்க, பைத்தியக்காரன் சும்மா ஊதிட்டு இருக்கான் பாரு, சும்மா சத்தம் போட்டுட்டு இருக்கான் பாரு, சொல்கிறோமா இல்லையா? இதைத்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு வரும். இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு தியாகம் இருக்கும். இதெல்லாம் தாங்கிக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, டாக்டருக்கு படிக்கிறேன்னா, இன்ஜினியருக்கு படிக்கிறேன்னா, லாயருக்கு படிக்கிறேன்னா அதுக்கான கஷ்டப்படும் பொழுது மற்றவங்க அங்கீகரிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பத்தில் உங்களை கிண்டல், கேலி, கேவலப்படுத்துவாங்க. நான் 47 48 வயசில் நான் வந்து வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க போகிறோன்னு சொல்லும் பொழுது எனக்கு ஊரில் சொன்னது, உனக்கு என்ன பைத்தியமா, இதுலேயே இருந்து சம்பாதிச்சு ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல தேறிட்டு வா, இந்த வயசுக்கு அப்புறம் வெளிநாட்டில் போய் என்னத்தை சாதிக்க போகிற, அந்த குளிரில் உன்னால் என்னத்தை நினைக்க முடியுமா, நினைச்சு நிற்க முடியுமான்னு கூட சொன்னவங்க இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, பரவாயில்லையே உன்னால் முடியும்னா ஏன் நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. விளங்குதா? அப்போது என்ன இதில் என்ன அர்த்தம்? நான் அன்றைக்கி ஒரே ஒரு முடிவு, நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னுக்கு எடுத்த அந்த முயற்சி 20 வருஷம் கழிச்சுண்டாலும் நான் அதை நிறைவேற்றியே தான் ஆவேன் என்ற ஒரு பிடிவாதமாக இருந்தபடி அதை நோக்கி வந்துட்டுருக்கேன். சரிங்களா? ஆனால் இதை வீண் முயற்சின்னு சொன்னவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இதுக்காக நான் நிறைய தரம் ட்ரை பண்ணி தோற்றுருக்கேன். அப்போது அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், வீண் முயற்சி, இதெல்லாம் ட்ரை பண்ணாத, இருக்கிறத வச்சு வாழப்பாரு இல்லையா, இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதேன்னு சொன்னவங்க இருக்கிறாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும், எனக்கு மட்டும் இல்லை. அப்போது ஒரே ஒரு ஐடியாவை எடுக்கணும், அந்த ஒரு ஐடியாவையே வாழ்க்கையாக மாற்றணும். சரியா? இந்த வாழ்க்கையாக மாற்றும் பொழுது நீங்கள் அதுவாகவே மாறணும். இப்போ சாதாரணமாக நீங்கள் ஒரு தண்ணி எடுக்கிறீங்க, அந்த தண்ணியை ஒரு பாத்திரத்தில் விடுறீங்க. அந்த பாத்திரம் ஒரு சட்டியாக இருந்தால் அந்த தண்ணி வந்து சட்டி மாதிரி இருக்கும். இதுவே ஒரு கூஜாவில் ஊற்றினா, ஒரு பாட்டிலில் ஊற்றினா, ஒரு டம்ளரில் ஊற்றினா, ஒரு கிளாஸில் ஊற்றினா அதை அதன் உருவத்தை அதை எடுக்குது இல்லையா? அப்போது நீங்கள் தண்ணியாக இருந்தால் நீங்கள் எதை ஆக விரும்புகிறீங்களோ அதாகவே நீங்கள் மாறணும். நான் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அது ஒரு பழைய இன்டர்வியூ. உங்களுக்கு தெரியும், ஒரு வில்லன் நடிகர் இருந்தார், இப்போ உயிரோட இல்லை. அவருக்கு பேர் வந்து ரகுவரன். ரகுவரனை பற்றி அவருடைய மனைவி சொல்கிற ஸ்டேட்மெண்ட், சில நாட்களில் ரகுவரன் வந்து ரொம்ப ஹாஷாக இருப்பாராம், கோபமாக இருப்பாராம், வீட்டில் எல்லாம் பார்த்தா வில்லன் மாதிரியே இருப்பாராம். அப்போ தான் கல்யாணம் கட்டின புதுசில் தன்னை மாமியார், அதாவது ரகுவரன் அம்மா கிட்ட போய் அழுதுருக்கா. அப்போ ரகுவரன் அம்மா சிரிச்சிட்டு சொன்னாவாம், இப்போது ரகுவரன் என்ன படம் நடிச்சிட்டு இருக்கான்னு போய் பாரு, அந்த சீன் என்னவோ அதை அவன் இங்கே வீட்டில் பண்ணுவான். ரைட்டா? அஞ்சலி படம் நடந்த நேரத்தில் அப்படி ஒரு ஸ்வீட்டான அப்பாவாம், அப்படி ஒரு அப்பாவை பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா அந்த டைமில் அஞ்சலி படம் நடி, அதில் ஒரு நல்ல ஒரு அப்பா ரோல். அப்போது ரகுவரன் என்னென்னா இயற்கையாகவே அதை அடப்ட் ஆகி அதை மாதிரியே மாறிடுவாருன்னு சொல்லுவாங்க, அந்த வீடியோவில் வருது. அதுபோல் நீங்கள் என்ன ஆக விரும்புகிறீங்களோ அந்த ப்ரோசஸ் டைமில் நீங்கள் அதாகவே நீங்கள் மாறி அந்த லட்சியத்தை நோக்கி போகணும். நிறைய பேர் அப்படி செய்கிறதில்ல. நாம் என்ன இப்படியே இருந்துக்கிட்டு அதை பார்க்கணும். அதை நீங்கள் ஒரு தொழிலாக பார்க்காம ஒரு வாழ்க்கையாக மாறி நீங்கள் யோசிப்பீங்களா இருந்தால் நிச்சயமாக சக்ஸஸ் பண்ண முடியும். இது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற குழந்தைகளாக இருக்கலாம், படிக்கிற மாணவர்களாக இருக்கலாம், அல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். சமீபத்தில் என்னோட ஒருத்தர், அவரை பற்றி நான் சொல்லலாம், அவர் பேர் சொல்ல விருப்பம் இல்லை. ஏன்னா இங்கே நான் யாராவது ஒரு பேர் குறிப்பிடணும்னா அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்காமல் அவங்களோட பேர் சொல்ல முடியாது. அது ஒரு ஊடக தர்மம் அல்ல, மற்றவங்களை கேட்காம சொல்லக்கூடாது. பட் அந்த சம்பவத்தை சொல்கிறேன். அவர் ஒரு ஜாபுக்கு வந்தார். என்னோட ஜாதகம் பார்த்தார். நான் ஒரு அரசாங்க வேலைக்கு போகிறேன்னு போனார். சரியா? போயிட்டு கொஞ்ச நாளால் என்னோட ஜாதகம் பார்க்க திருப்பி வந்துக்கிட்டார். நான் வந்து லோ படிக்கலாமான் இருக்கேன். நல்ல விஷயம், நீங்கள் லாயராக வர முடியும்னு நான் மோட்டிவேட் பண்ணேன். இப்போது நேற்று முந்தின நாள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு, சார் நான் வந்து வேலையை விட்டுட்டு லாயராகவே ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு ஆகிட்டேன், நான் நல்லா ஆகிட்டேன். Super decision. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அரசாங்க வேலைக்கு போனார், அவர் நல்லா பாடுவார், இன்றைக்கி அரசாங்க வேலையில் இருக்கார். அதை இன்றைக்கு ரிசைன் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி லாயராக ப்ராக்டிஸ் பண்ண வாரார். அவருக்கு எப்படியும் வயசு இப்போ 40 வந்திருக்கும். ஆனால் நான் ஷுவர் பண்ணி சொல்கிறேன், அவர் எய்ம் வந்து பெரிய லெவலில் இருக்குமா இருந்தால் நான் அவரை மறுபடியும் மீட் பண்ணும்பொழுது ஒரு பெரிய ஒரு லெவலில் போய் அவரை மீட் பண்ண முடியும். இது எந்த லெவலில் இருந்தாலும் யாராலையும் ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டு அந்த ஐடியாவே வாழ்க்கையாக மாற்றிக்கிட்டு அந்த வாழ்க்கையில் எடுத்த அந்த ஐடியாவுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து நீங்கள் போவீங்களா இருந்தால் உங்களை ஊர் பாராட்டும், ஊர் மெச்சும். இப்படிப்பட்டவர்கள் தான் வரலாற்று நாயகர்களாக இருப்பாங்க. உங்களோட பரம்பரையில் உங்களோட தாத்தா இப்படி ஒரு சாதனை பண்ணியிருந்தா இன்னாருடைய பரம்பரையில் நான் வந்தனுண்டு நீங்கள் இன்றைக்கி பெருமை அடிச்சு கொள்ளாமா இல்லையா? இல்லையா? அட்லீஸ்ட் உங்களை பற்றி அடுத்த 2 தலைமுறையாவது ஞாபகம் வச்சுருக்கணும்னா நானோ நீங்களோ என்ன பண்ணணும் யோசிச்சு பாருங்க. இப்படியே வாழ்ந்துட்டு செத்து போயிடலாமா? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துக்கு ஆண்டவன் கொடுத்தது நம்ம இல்லாமல் போகிறதுக்கா? 8 நாள் வாழ்கிற ஒரு பட்டுப்பூச்சி கூட 2000 வருஷம் தாங்கக்கூடிய பட்டு நூல் ஒன்று இல்லை உலகத்துக்கு கொடுத்துட்டு தானே இங்கே சாகுது. ஒரு பட்டுப்பூச்சியின் ஆயுள் காலம் 8 நாள். ஆனால் அந்த உலகத்தில் 2000 வருஷம் வாழக்கூடிய ஒரு பட்டு நூலை அது உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு தாங்க அது சாகுது. அப்போது ஒரு 80 வருஷம் திடகாத்திரமாக வாழ வேண்டிய மனுஷர்களான நானும் நீங்களும் என்ன பண்ணியிருக்கோம்? வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், ஆடை உடுத்தோம், ஒரு குடும்பத்தை உருவாக்கினோம், செத்து போகிறதா? இதுக்காகவே நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம்? எதுக்காக எங்களோட ஆசைகளையும் கனவுகளையும் நம்ம தொலைக்கணும்? இதுக்கு வேறு ஒருத்தட்ட உதவியும் வேணாம். இந்த வயசில் கூட உங்களுக்கு ஒரு 45 வயசாக இருந்தால் கூட தப்பில்லை, 55 வயசாக இருந்தால் கூட தப்பில்லை. உங்களால் முடியும்னா ஒரு சாதனையை நோக்கி ட்ராவல் பண்ணுங்கள். ஒன்றுமே முடியலையா, கவிதை எழுதுங்க, ஒரு கட்டுரை எழுதுங்க, நல்ல ஒரு ஸ்பீச் பண்ண பழகுங்க. நாளைக்கு ஒரு கோயிலில் முடிஞ்சால் நல்ல பண்ணோட பாட பழகுங்க, ஒரு ஸ்பீச் பண்ணுங்க. உங்களை பற்றி ஏதாவது ஒன்று சாதனையாளர் பட்டியலில் இருக்கணும் என்ற அளவுக்கு நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுமா இருந்தால் நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். யோசிச்சு பாருங்கள். நான் வந்து வீடியோ யூடியூப்பில் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நான் ஆரம்பத்தில் யூடியூப் சேனல் ரெஜிஸ்டர் பண்ணி ஏறக்குறைய 4 மாதத்துக்கு பிறகு தான் நான் வீடியோ போட்டேன். நான் ட்ரை பண்ணும் பொழுது எனக்கு நிறைய குழப்பம் இருந்துச்சு. எதை பற்றி பேசலாம், எப்படி பேசலாம், மற்ற மாதிரி வ்ளாக் பண்ணலாமா, ஊர் ஊராக இப்போ தெரியலாமா, அப்படிலாம் யோசித்தேன். பிறகு நான் ஆழமாக யோசிச்சு பார்த்தேன், நான் எதில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், என்னோட குரலும் மற்றவருடைய செய்தியை கொண்டு சேர்க்கிற ஒரு போஸ்ட்பியோன் வேலை நல்லா செய்வேன். அதாவது எங்கேயோ ஒன்று எடுத்து இன்னொரு இடத்துல கொண்டு சேர்ப்பேன். அப்போது அதுவே மற்ற யாரோ ஒருத்தருக்கு இது பிரயோசனப்பட்டு அவங்களுக்கு இது வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு உதவி செய்தவனாக இருந்தால் கூட என்னை பொறுத்த வெற்றி தானே. என்னதுக்கப்புறமா நான் ஒவ்வொரு ஒரு செய்தியாக யோசித்து யோசித்து எங்கேயும் தான் எடுக்கிறது எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு போகிறேன். அப்போ வாழ்க்கையில் எனக்குள்ளே வந்த சிந்தனை என்ன, ஒரு யூடியூப் சேனலுக்கு கூட நான் என்ன ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறேன், மற்றவங்க இதை பார்த்து தங்களுக்குள்ள ஒரு ஒரு கலக்கம் இருந்தால் அந்த கலக்கத்துலேருந்து யாராவது ஒருத்தர் தெளிவானா கூட இந்த வீடியோவுக்கு எனக்கு பெருமை தான். எனக்கு 1000 வியூஸ் போகணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தனுக்கு இது பிரயோஜனமாக இருக்குதா, அது மட்டும் தான் எனக்கு தேவை இல்லையா? அதுதான். அதுபோல் நாம் 4 பேரால் மதிக்கப்படணும்னா அட்லீஸ்ட் மதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை நாம் என்ன பண்ணணும், ஆற்ற பழகணும் இல்லையா? ஒன் ப்ரோசஸ் ரொம்ப கஷ்டம். ஏனென்னா அதில் அங்கீகாரம் கிடைக்காது, ரொம்ப கவலையாக இருக்கும். வீட்டில் கூட அங்கீகாரம் கிடைக்காது. எல்லாரும் நம்மளை சொல்லுவாங்க, இது வேஸ்ட்டு, இது வேணாம், இது விடாமுயற்சி அல்ல வீண் முயற்சின்னு சொல்லி எங்களை போராட்டத்தை தடுப்பாங்க. ஆனால் நீங்கள் எடுத்த எய்மில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதையே ஃபோக்கஸ் பண்ணி தினமும் நினச்சிட்ருங்க. அதுக்காக நிறைய விஷயம் கற்றுக்கொள்ளுங்க, சரியா? இந்த 2 விஷயத்தை மட்டும் இல்லாமல் ஆன் ப்ரோசஸில் நீங்கள் வார ஒவ்வொரு சவாலையும் டெய்லி அதை ஓவர் கம் பண்ணிட்டு போவீங்களா இருந்தால் நீங்கள் சரித்திர நாயகராக ஆக முடியும் இல்லையா? இதைத்தான் சொல்கிறாங்க, கல்லை கண்டா நாயக்கனா, நாயக்கண்டா கல்லை காணும். அந்த பழமொழியே தப்பு. கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் கல்லை காணோம். ஒரு கோயில் சிற்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்லில் அடிக்கப்பட்ட அந்த சிலை இருக்கு இல்லையா, அது ஒரு கடவுள், அதாவது நாயகன், சரிங்களா? அங்கே சாமின்னு அதை பார்த்தீங்கன்னா, முருகன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அது முருகன்.
அது முருகன் இல்லாமல் கல்லுன்னு பார்த்தா அது கல். விளங்குதா உங்களுக்கு? அதுதான் கல்லை கண்டால் நாயகனை காணோம், நாயகனை கண்டால் அங்கு கல்லை காணோம். அதுபோல் இன்னைக்கு நீங்கள் யாருன்றதை வேணும்னா கல் மாதிரி மற்றவங்களுக்கு தெரியலாம், என்னை தெரியலாம், உங்களை தெரியும். எப்போவுமே நான் மற்றவர்களுக்கு பன்மையில் பேசுறதில்ல. நாம் மற்றவர் கண்ணுக்கு கல்லாக தெரிந்தாலும் சீக்கிரமே நம்ம பற்றி நாயகர்கள் என்று சொல்லணும்னா ஒரு ஐடியா எடுத்துக்கொள்ளுங்க. அந்த ஐடியாவை வாழ்க்கையில் மாற்றிக்கொள்ளுங்க. அந்த ஐடியா தான் உங்களோட வாழ்க்கையாக இருக்கணும். அந்த வாழ்க்கையில் அந்த ஐடியாவை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணி நீங்களாகவே அதை மாறணும். மாறக்கூடிய நல்ல நாள் இன்று நாளாக அமையட்டும். Wish all the best. மீண்டும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஒரு கப் ஒரு சிந்தனை. God bless you.